வச்சிருக்கு காய் பாருங்க. போன வருஷம் காய் வைக்கல, இந்த டைம் பாருங்க மாங்காய் வச்சிருக்கு. அது சரியாக தெரியல, ஃபஸ்ட்டில் அந்த வெயில் படுதில்ல, அதனால் தெரியல. இப்போ தெரியுது பாருங்க, மாங்காய் தெரியுதா? இங்கே பாருங்க, இப்போ வச்சிருக்கு இந்த மரத்தில். மேலே வந்து இந்த மரத்தில் வந்து வருஷம் வருஷம் நல்லா காய் பிடிக்கும். இந்த வருஷம் அது பாருங்க, தேன் கூண்டு இருக்கா? தேன் கூடுது பாருங்க, அது இருக்கு பாருங்க மேலே. அந்த தேன் கூண்டால் அது மேலே எதுவுமே நாங்கள் மரத்தில் போன டைம் கூட மாங்காய் அறுக்கவே இல்லை, அப்படியே தான் விட்டுட்டோம். அணில் தான் சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஃபுல்லாக தேன் கூண்டு இருக்குது, அவ்வளோதான். அது குளவி இருக்கும்ல, அதுக்கு பயந்துக்கிட்டு அதை பறிக்கிறதே இல்லை, அப்படியே விட்டுடுறோம். இந்த டைமு தான் எலுமிச்சை மரத்தில் நிறைய பூ விட்டு இருந்துச்சு. உங்களுக்கு நான் அந்த பூவெல்லாம் கூட போட்டிருப்பேன். இதை பாருங்கள், சின்னதாக குட்டியோண்டு பிஞ்சு விட்டுருக்கு பாருங்கள், தெரியுதுங்களா? இதோ பாருங்கள், அது சரியாக அந்த இலையெல்லாம் மறைச்சிட்ருக்கா, சரியாக தெரிய மாட்டேன்னுது. இதை பாருங்கள், பிஞ்சு விட்டுருக்கு பாருங்கள், குட்டி குட்டியாக, ரொம்ப எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். நிறைய பூ எடுத்திருக்கு இந்த டைமும். இந்த சின்ன செடியில் பூ எடுத்திருக்கு. அப்படியே வாங்க, இது இருக்குல்ல இந்த செம்பருத்தி வந்து 3 கலர் செம்பருத்தி வச்சோம். ரெட்டு, லைட் ஆரஞ்சும் ஒயிட்டும் வச்சோம். இது என்ன பண்ணுச்சு, இந்த எலி பெருசு எலி வந்து எல்லாத்தையும் பேத்து போட்டுருச்சு, எல்லாத்தையும் செடியெல்லாம் பிடுங்கி போட்டுருச்சு. அதுக்கப்புறம் பிடுங்கி போட்டுருச்சுன்னு அதை அப்படியே வேர் வச்சு அப்படியே இந்த செடியை நட்டு வச்சேன். அது ரெண்டும் செத்து போயிருச்சு, வரவே இல்லை அந்த செடி. இது மட்டும் வந்திருக்கு. இது என்ன கலருன்னே தெரியல. இந்த செடி மட்டும் வந்துச்சு, வந்திருக்கு. அப்படியே வாங்க, இப்போ சாமந்தி செடி பார்க்கலாமா? இந்த சாமந்தி செடி வந்துட்டு நாங்கள் தொட்டியில் தான் வச்சுருந்தோம் ஃபஸ்ட்டில். இப்போது அது கீழவே எடுத்து வச்சா தான் நல்லா பூ விடும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கீழவே எடுத்து வச்சிட்டோம். அதனால் சரியாக இந்த டைம் நிறைய பூ விட்டுது பாருங்கள். நிறைய பூ 2-3 டைம் கிள்ளியாச்சு, எல்லாத்தையும் பறித்து எடுத்துட்டோம். நிறைய பூ விட்டுருக்கு. இதை பாருங்கள், இது ஒரு கலரு. இது வந்து லைட் கலர், இது பிங்க், லைட் பிங்க். இது பாருங்கள், எவ்வளோ பெரிய பூவாக விட்டுருக்கு பாருங்கள்.
இதுவும் தொட்டியில் தான் வச்சுருந்தோம் நாங்கள். எல்லாத்தையும் இப்போ கீழே எடுத்து வச்சுட்டோம், மண்ணிலே இருக்கட்டும். கீழே வச்சா தான் நிறைய பூ. அந்த செடியை எல்லோ பார்த்துட்டு தான் இந்த செடியும் திருப்பி கீழே வச்சோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி ஒரு ஒயிட் செடி ஒன்று வாங்கிட்டு வந்து அதே மாதிரி தான் கீழே, அதுவும் கீழே தான் வச்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இது சின்ன செடி, இப்போ தான் வச்சோம். அப்போது 2-3 பூ விட்டுடுச்சு. இது பாருங்கள், அங்கேருந்து அந்த குட்டி செடியில் இதையும் பிரித்து எடுத்துகிட்டு வந்து இங்கேயே வச்சுட்டோம். எனக்கு வந்துட்டு செடி வைக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நிறைய செடியெல்லாம் நான் வந்துட்டு தான் இந்த செடியெல்லாம் கொண்டு வந்து வச்சேன். இதுக்கு முன்னாடி வந்து பால்சம் தான் போட்டிருந்தோம், ரெண்டு பக்கமாக போட்டிருந்தோம். பால்சமெல்லாம் போயிடுச்சு, எல்லா செடியும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பால்சமெல்லாம் அப்புறம் நடுறதே விட்டுட்டேன் நான், வேண்டான்னு சொல்லிட்டு. நம்மளால் அது பராமரிக்க முடியல, தண்ணி வேறு பத்தலையா, அதனால் விட்டுட்டோம். இப்போது தக்காளி செடியும் போட்டிருக்கோம் பாருங்கள், தெரியுதா? ஒரு ஒரு செடி அப்படி அப்படியே தூர தூரம் வச்சு வச்சுருக்கேன். இது பாருங்கள், நிறைய இது பாருங்கள், குட்டி குட்டி செடியெல்லாம் தெரியும் பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி தக்காளி செடியெல்லாம் கூட போட்டு வச்சுருக்கேன். நிறையா வந்து செடி போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நம்ம வீட்டுக்கு தேவையானதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வைப்பேன். இப்போ தண்ணி பிரச்சனை, அதனால தான் எதுவும் செடி போடுறது கம்மி பண்ணிட்டேன். இப்போ வெறும் தக்காளி மட்டும் தான் வச்சுருக்கோம். மிளகா செடியெல்லாம் போடுவோம் அந்த ஓரத்தில். இப்போ இடம் வேறு இல்லையா, இந்த பூச்செடியே பாதி வந்துருச்சு, அதனால் இடம் இல்லாமல் போட முடியல. அதனால தான் உங்கள் வீட்டாண்டே இந்த மாதிரியெல்லாம் செடி கொடி வைக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என்ன மாதிரியே நீங்களும் நிறைய செடிக்கு இந்த இயற்கைக்கு அடிமைன்னா எனக்கும் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், சரிங்களா? எனக்கு இந்த செடி கொடியெல்லாம் எனக்கு ரொம்ப இஷ்டம். நிறைய செடியெல்லாம் வளர்ப்பேன் நான். நிறைய இந்த மாதிரி பூ பூக்கிறதெல்லாம் அதை மாதிரி பறிக்கிறதெல்லாம் அவ்வளோ பறிக்க மாட்டோம். இப்போ நாங்கள் சாமிக்கு அதை அன்றைக்கி பறித்து கொடுத்துருவோம். நிறைய பூ விட்டுது, 3-4 முழம் கிட்ட விட்டுது, அவ்வளோ பூ ஆச்சு. உங்களுக்கு கண்டிப்பாக நான் இந்த வீடியோ போட்டது உங்களுக்கு பிடிக்கும்னா கண்டிப்பாக எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you, tata, bye.